ஆயிரம் Swiss Franc. இல்ல, ஆயிரத்தி நூறு Swiss Franc. இந்த மாம்பழம் வந்து இது வந்து ஞானக்கனி. இதுல கிடக்கிறதெல்லாம் தண்ணிக்கு கிடக்கிறது அப்பால திருப்பி பிரசாதம் முருகன் கடையில இருக்கிறது மாம்பழம். இது வந்து பாருங்க, இந்த பிள்ளையாரும் முருகன் சாப்பிட்டு கொண்டு வந்து இங்க பாருங்க. சும்மா ஜோக்குக்கு சொல்லி உண்மையை சொல்றேன். எவ்வளவு சொன்னீங்க மறந்து போச்சு. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு Swiss Franc. ஆயிரத்தி நூறு ஒன்னாம் தரம். ஆயிரத்தி நூறு வைத்தமாள். ஆயிரத்தி நூறு திரித்தமாள். மூன்றாம் தரம். பிள்ளைகளுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல சுவிஸில் உள்ள மக்கள் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. ஏனெண்டா இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்படி ஒரு கர்மம் விழுந்த செயலை நாங்கள் வளர்க்கக்கூடாது, அதற்காகத்தான் இந்த வீடியோ. அதாவது ஏன் இதை சொல்கிறேன்னா, இது ஒரு முட்டாள்தனமான விடயத்தை எங்கண்ட குருக்கள் மேல் ஐயர் மேல் பரப்புற மாதிரி எனக்கு என்ன தெரியுது. இதுவே இவர்கள் வந்து எங்களுக்கு புத்திமதி சொல்ல வேண்டியவர்கள். இவர்களே எங்களை முட்டாளாக்கி பழங்களை ஆயிரம் பிராங்குக்கு, அது மாம்பழத்தை ஆயிரம் பிராங்குக்கு விற்கிறார்கள். இங்கே போய் லிடிலோ அள்ளியிலோ போனீங்களா இருந்தால் அந்த மாம்பழம் நாங்கள் ஒரு ஒரு பவுன்ஸோ இல்லை ரெண்டு பவுன்ஸுக்கோ வாங்கிட்டு போகலாம். அப்படி கொத்த மாம்பழத்தை ஆயிரம் பவுன்ஸுக்கு விற்கும் பொழுது இனி திருப்பி அங்கேருந்து இங்கே மாம்பழம் பெறவும் விலையேற வாய்ப்பு இருக்குது. அதை விட இந்த இந்த அந்த கோயில் எனக்கு தெரியலை எவ்வளோத்துக்கு என்ன நடக்குதுன்றது. நல்ல விஷயத்துக்கு நடக்கட்டும், அது தப்பில்லை. ஆனால் இந்த மாம்பழம் இன்றைக்கு ஆயிரம் பவுன்ஸுக்கு விற்ற மாம்பழம், ஆயிரம் பிராங்குக்கு விற்ற மாம்பழம் நாளைக்கு என்னமொருதன் வந்து ஒரு லட்சம் பிராங்க் வரையும் ஏலத்தில் கேட்டெடுக்கணும். வேண்டாவது ஞானப்பழமா. ஐயா, நீங்கள் சொல்றதெல்லாம் பொய்யன்றது எங்களுக்கு தெரியுது. நீங்கள் பணம் சம்பாதிக்கொண்டதுக்காக தமிழ் மக்களை முட்டாளாக்காதீங்கோ. அதாவது கடவுள் இருக்கிறார் இல்லையன்று இல்லை, நானும் ஒரு சைவ மதக்காரன் தான், நானும் இந்து மதக்காரன் தான். ஆனால் அதுக்காக கடவுளை சாட்டி கொள்ளை அடிக்காதீங்கோ. ஏனெண்டா இனி வெறும் இளைஞர்கள் வந்து இதை பார்த்துட்டு, அதாவது இந்த வாங்கின தாய் யாருன்னு எனக்கு தெரியல, இந்த தாயின் பிள்ளை நாளைக்கு வந்து ஒரு லட்சத்துக்கோ இல்லை ஒன்றரை லட்சத்துக்கோ இந்த மாம்பழத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது ஒரு வளர்ந்த நாட்டில் வந்து நாங்கள் முட்டாளாக செயற்படுறது சரியான நாகரிகமற்ற செயல். தயவு செய்து இப்படியான விடயத்தை கோயில்களில் செய்ய அனுமதிக்காதீங்கோ. ஏன்னா கோயில்ன்றது வந்து ஒன்றில் அந்த அங்கே வர மக்களுக்கு அறிவூட்ட வேணும், அப்படி இல்லாட்டி அங்கே அங்கே வர மக்களுக்கு அமைதி கிடைக்க வேணும். இது அவர்களை முட்டாளாக்கி அவர்கள் பணத்தை பறிப்பதற்கு அந்த கோயிலை கட்டி வச்சுக்க மாதிரி எனக்கு கண்டா தெரியுது. இந்த சம்பவம் வந்து நீடிக்கக்கூடாது, இதோட நிறுத்தப்பட வேண்டும் என்றுதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அப்படி இல்லாட்டி அங்கே உள்ள பெரிய பெரிய புத்திஜீவிகள், சுவிஸில் உள்ள புத்திஜீவிகள் ஃபினான்ஸ் அமைக்கு அறிவிங்கோ, இந்த மாம்பழம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினவன் வீட்டை போய் பார்க்க சொல்லி அவன் வீட்டை இன்னும் எவ்வளோ பணம் இருக்குன்றதை கண்டுபிடிக்க சொல்லி. ஏன்னா நிப்பாட்ட வேண்டியதை நிப்பாட்டாட்டி இப்படியாவது செய்யுங்கள். காரணம், மற்றவர்கள், அதாவது இனிவரும் இளைஞர்கள் கெட்டு போகக்கூடாது, நல்லா இருக்கணுங்கிறது தான் நல்ல எண்ணத்தோடு அந்த விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு முட்டாள் செயல். ஒரு இடத்தை துவங்கி பத்து இடத்தை மாறக்கிடையிலே நாங்கள் இதை நிப்பாட்டுறது நல்லது. நன்றி, வணக்கம்.